Hi hello everyone, welcome back to Sriji Wings. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஃப்டர் லாங் கேப் நம்ம டெம்பிள் சீரீஸில் இன்றைக்கி ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு டெம்பிள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம கோவிலுக்கு போகிற வழியிலே ஸ்ட்ரெயிட் அந்த சன்னதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ஆஞ்சநேயரை வந்து சேவிச்சுட்டு போங்க. பட்டுக்கும் கோவிலுக்கும் ஃபேமஸான நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் ஒன் ஆஃப் the famous கோவில்னே சொல்லலாங்க. தம்ப்நெயில் பார்க்கும்போதே நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். காஞ்சியில் இருக்கக்கூடிய காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில்னு சொல்கிறத விட இந்த கோவிலை அத்திவரதர் கோவில்னு சொன்னால் தெரியாதவங்களே இருக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த கோவிலை தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்துக்கு வந்தால் முக்கியமாக பார்க்கக்கூடிய கோவில்களில் இந்த கோவிலும் வந்து ஒரு முக்கியமான இடத்துலயே இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த கோவிலோட கோபுரத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ உயரமாக பிரம்மாண்டமாக இருக்குன்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோவிலுடைய கதவும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே அவ்வளோ உயரமான கதவு வச்சிருப்பாங்க. இந்த கோவிலோட பழமை நீங்கள் கோவிலுக்குள்ளே நுழையும் போதே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த காலத்து தமிழ் எழுத்துக்களை நம்ம இந்த கோவில் என்ட்ரன்ஸில் இருக்க வாலில் வந்து பார்க்க முடியும். ஃபுல்லாக கீழே இருந்து மேலே அந்த ஹைட்டுக்கு வரைக்கும் ஃபுல்லாக தமிழ் எழுத்துக்களால் வந்து அந்த கல்வெட்டில் வந்து பொறிச்சிருப்பாங்க. நம்ம டெம்பிள் சீரீஸில் நான் இதுக்கு முன்னாடி போன கோவில்கள்லாம் கூட இவ்வளோ கிளியராக வந்து அந்த தமிழ் எழுத்துக்களை வந்து என்னால் பார்க்க முடியல. ஆனால் இந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக வந்து அந்த தமிழ் எழுத்துக்களை பார்க்க முடியுது. இவ்வளோ வருஷம் ஆனக்கப்புறமும் இவ்வளோ கிளியராக தெரிகிற மாதிரி அந்த தமிழ் எழுத்துக்களை அந்த சிவத்தில் வந்து மெயின்டைன் பண்ணி வந்திருக்கிறது பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அத்திவரதர் பார்க்க வந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த கோவிலை பற்றி. நான் இந்த கோவில் உள்ள நீங்கள் எந்த இடத்துல அத்திவரதரை பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, இல்லை ஞாபகம் இருக்கா? அப்படி மறந்துருந்தீங்கன்னா இல்லை தெரியலன்னா நான் சொல்கிறேன் பாருங்க. கோவில் முன் கோபுரத்து உள்ளவே என்டர் ஆனோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் இருக்கு இல்லையா, இந்த பில்டிங்கில் தான் வந்து அத்திவரதர் வந்து அப்போ வச்சுருந்தாங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஷாக் ஆவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ கிட்ட இருக்க டிஸ்டன்ஸ்க்கு நம்ம அவ்வளோ நேரம் நின்று வந்தோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அப்போ வந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ க்ரௌடு இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்து க்ரௌடு இருந்ததுன்னே சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து காஞ்சிபுரத்தில் எல்லா ஊரில் இருந்தும் வந்து மக்கள் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களால எவ்வளோ பாசிபிள் வேஸில் வந்து க்ரௌடை வந்து ஹேண்டில் பண்ண முடியும், அந்த க்யூவை வந்து எப்படி மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றதுனால ரொம்ப ஒரு லாங் வேயாக தான் அந்த க்யூவை வந்து அமைச்சிருந்தாங்க. ஸோ அதனாலே வந்து அந்த டைம் தான் கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம் வராங்கன்றவங்களுக்கு வந்து அந்த கோவிலுடைய ரூட் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிருக்காது. இந்த கோவிலில் இருக்க இன்னொரு ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இந்த நூறு கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஒரே கல்லால் செய்யப்பட்ட இந்த கல் சங்கிலி தாங்க. இந்த வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் பார்க்கும்போது இன்னுமே வந்து உங்களுக்கு வியப்பாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கனெக்டிங் இதுவுமே இல்லாமல் ஒரே கல்லே வந்து இது எப்படி செஞ்சுருக்காங்கன்றது இப்போ வரைக்கும் ஆச்சரியமாகவே இருக்குது. நீங்கள் இது மாதிரி வேறு ஏதாவது கோவிலில் பார்த்துருந்தீங்கனாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கோபுரத்தை தாண்டி வந்து ரைட் சைட்லேயே வந்து அத்திவரதர் வச்சுருந்த அந்த மண்டபத்தை பார்த்துருந்தீங்க.
இப்போ நம்ம அத்திவரதர் இப்போ இருக்கக்கூடிய அந்த குளம் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த குளத்துடைய பேர் பார்த்திங்கன்னா அனந்த சரஸ் திருக்குளம்னு சொல்லுவாங்க. இந்த குளத்துக்குள்ளே தான் வந்து இப்போ வந்து அத்திவரதர் இருக்கார். கருங்கல்லால் கட்டப்பட்ட அந்த பாறைகளுக்கு நடுவில் தான் வந்து அத்தி மரத்தால் செய்யப்பட்ட அத்திவரதர் வந்து இங்கே தெரியுது பார்த்தீங்களா, சின்ன கோபுரம். அந்த கோபுரத்துக்கு கீழே தான் வந்து இருக்காரு. சைன குளத்தில் இருக்கக்கூடிய இந்த அத்திவரதர் நாற்பது வருடங்களுக்கு ஒரு முறை தான் வந்து வெளியே எடுப்பாங்க. நாற்பத்தி எட்டு நாள் வந்து அத்திவரதர் வைபவம் நடக்கும். லாஸ்ட்டாக டூ தௌசண்ட் நைன்டீனில் நாற்பது வருஷம் கழிச்சு அத்திவரதர் வந்து வெளியே வந்திருந்தாரு. லக்கிலி அந்த டைம் என்னால் டூ டைம்ஸ் வந்து கோவிலுக்கு போய் பார்க்க முடிஞ்சுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மண்டபத்தில் தான் வந்து கோவிலோட பிரசாதம் வந்து சேல் பண்ணுவாங்க. கோவிலுக்கு வந்துட்டு பிரசாதம் வாங்கினா நம்ம இங்கே வந்து வாங்கிக்கலாம். இதுதான் வந்து கோவிலுடைய ஃப்ரண்ட் வியூ. இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கும். ஸோ நீங்கள் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சக்கரத்தாழ்வாரையே வந்து வணங்கிட்டு போக மறந்துடாதீங்க. நான் கோவிலுக்கு போயிருந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நான் இவரை வந்து நேரில் பார்த்தேன். இவர் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கவங்க நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா யூடியூப்லேயே வந்து கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி இவர் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்தார். ஸோ அப்படி கூட நிறைய பேருக்கு இவரை தெரிஞ்சிருக்கும். முகுந்தன் ராமானுஜதாசன் ஐயர். இவருடைய ஒரிஜினல் நேம் தெரிஞ்சதை விட இவரை நிறைய பேருக்கு வந்து டான்சிங் ஐயராக தான் வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவர் ஒரு குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா அந்தளவு வந்து ட்ரெண்டாக இருந்தார். இவங்க பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு எங்கே விசேஷம் நடந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக இவர் இருப்பார்னே சொல்லலாம். இவ்வளோ வருஷமாக காஞ்சிபுரத்தில் இருந்திருந்தாலும் எனக்கு வந்து இப்போ தான் இவரை பார்க்கக்கூடிய சான்ஸ் கிடச்சிருந்தது. எங்களுக்கு இவரை பார்க்கும்போது நிச்சயமாவே வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. நானும் எங்கள் அப்பாவும் தான் வந்து அன்றைக்கி போயிருந்தோம். அங்கே ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் வந்து அங்கேயே நின்று அவங்களுடைய பஜனை பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியிலேருந்தே அவங்க அந்த பஜன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் அவ்வளோ நேரம் அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக அவர் எப்படி ஆடிட்டு இருக்காருன்னு பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்தது. அவ்வளோ நேரம் நின்று பார்த்ததுக்கே எங்களுக்கு கால் வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அவ்வளோ நேரம் அவர் பெருமாளுக்காக கண்டினியூஸாக வந்து பஜன் பண்ணிட்டு இருந்தார். இந்த மாதிரி கலைஞர்களும் இந்த மாதிரி பஜன் பண்ணுற கலைகளும் வந்து நம்மளுடைய கல்ச்சரில் நிறையவே குறைஞ்சிட்டு வருதுங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தொண்டு செய்கிறவங்களையும் கலைஞர்களையும் பார்க்கும்போது நின்று பார்த்துட்டு மட்டும் வராமல் உங்களால் முடிஞ்ச சின்ன உதவியை வந்து அவங்களுக்கு செஞ்சு அவங்களையும் வந்து என்கரேஜ் பண்ணுங்கள்.
இப்போ பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடியே இப்போ வந்து நம்ம சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு போகலாம். நம்ம டெம்பிள் சீரீஸில் இதுக்கு முன்னாடி வெளியூர்களில் இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோவிலை எடுக்கலாம் எப்படி அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கு சப்போர்ட்டாக எங்கள் அப்பாவும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்களுக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த டெம்பிள் சீரீஸ் விளாக் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்கன்னே சொல்லலாம். கோவிலுக்கு உள்ளே வந்துட்டோம்னா நம்ம மூணு இடங்களில் வந்து கோவிலை முழுமையாக சுற்றி வர முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபர்ஸ்ட் இருக்கிற இடம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கோவிலோட தோட்டம் இருக்கும். அதாவது சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா கோவிலுடைய தோட்டம் இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான அமைதியான தோட்டமாக இருக்கும். அதுவும் நம்ம காலை நேரத்தில் அந்த தோட்டத்துக்குள்ளே போனோம்னா அந்த பேர்ட்ஸ் சத்தங்கள்லாம் கேட்கும் போது அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்குங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே போகிறதுக்கு ரெண்டு வழி இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு பேக் சைட்ல இருந்தே இருக்கும். இன்னொரு கேட் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலை சுற்றி வரதுக்கான இடத்த பார்த்தோம் இல்லையா, அங்கே லெஃப்ட் சைடில் இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட டைம் தான் வந்து தோட்டத்தை பார்க்க முடியும். ஏன்னா நம்ம போகிற நேரத்துக்கு அந்த தோட்டம் ஓப்பனில் இருந்தால் தான் நம்மளால் பார்க்க முடியும். நான் இது வரைக்கும் ஒரு டூ டைம்ஸ் வந்து அந்த தோட்டத்தை பார்த்துருக்கேன். இந்த கோவிலுக்கு நீங்கள் ரொம்ப ப்ளசண்ட்டாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சீசன் டைமில் வராமல் ஒரு காமனான டேயில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோவிலை ரொம்ப ரிலாக்ஸாக சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு பெஸ்ட்டான டைமாகவே இருக்கும். வாங்க நம்ம இப்போ சக்கரத்தாழ்வார் சன்னதியை பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, சக்கரத்தாழ்வார் பேக் சைடில் வந்து தோட்டத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழி இருக்கும்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த தோட்டத்துக்கு போகக்கூடிய வழி. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். சீசன் டைம் என்னவே வந்து க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கவே இந்த மாதிரி பேரிகேட்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பட் நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக குயிக்காக போய் சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கே உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தாயார் சன்னதி இருக்கும். ஸோ பெருமாளை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ரைட் சைடில் இருக்க தாயாரையும் வந்து சேவிச்சுட்டு போக மறந்துடாதீங்க. அங்கவே வந்து கோவிலுக்கான வேவும் வந்து போர்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் இருக்க இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ அத்திவரதர்னு சொன்னால் ஃபேமஸாக தெரியிற இந்த கோவில் அதுக்கு முன்னாடி கோல்டன் லிசார்ட் டெம்பிள்னு ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. தங்கபல்லி இருக்கக்கூடிய கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தங்கபல்லி அதனோடு இருக்கக்கூடிய சந்திரன் சூரியனை வந்து தொட்டு வணங்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இப்போ அத்திவரதர் கோவில்னு ஃபேமஸாக இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவில் தங்கபல்லி கோவில்னு நிறைய பேருக்கு வந்து ஃபேமஸாக தெரிஞ்சிருக்கும். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு வந்து சீசன் டைமுன்றதுனால யூஸ்வலாக இருக்கிறத விட க்ரௌடு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஜாஸ்தியாக இருந்ததுங்க.
ஆக்சுவலாக இது வந்து பெருமாள் சன்னதிக்கு போகக்கூடிய வே தான். ஃபஸ்ட்டு நீங்கள் கோவிலை சுற்றி வரக்கூடிய அந்த பெரிய பாதையை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்ம செகண்ட் இருக்கக்கூடிய அந்த கோவிலை சுற்றி வர பாதை இது. இதுக்கு அடுத்தது பக்தர்கள் லைனில் நிற்கிறாங்க இல்லையா, அது வந்து பெருமாள் சன்னதிக்குள்ளே போகிற பாதை. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலை சுற்றி வர முடியும். ஆனால் நாங்கள் போயிருந்தது வந்து சீசன் டைம் அப்படின்றதுனால எங்களால் வந்து உள்ளே போக முடியல. ஏன்னா க்யூ வந்து வெளியே வரையும் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இது எப்படியும் கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவருக்கு மேலே டைம் எடுக்கும்னு எங்களுக்கே தெரிஞ்சிடுச்சு. அதனால் வந்து என்னால் உள்ளே போய் எடுக்க முடியல. ஸோ நம்ம வந்து அவுட்டர் சைடு வரைக்கும் பார்க்கலாம். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோவில்களில் இந்த கோவிலை நான் ஃபஸ்ட்டு விலாக் எடுக்கிறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய மெமரிஸ் பாண்டிங் வந்து ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். எப்போ இந்த கோவிலுக்கு வந்தாலும் சம்டைம்ஸ் க்ரௌட்னால சாமியை பார்க்க முடியாமல் போனாலும் இந்த ஸ்பாட்டுக்கு மட்டும் நான் வராமல் போனதே இல்லைங்க. இந்த அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நாலு ஸ்டெப்ஸில் தாங்க எங்களுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸே இருக்குது. ஸ்கூல் டேஸ்லேருந்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் அதிகமாக வெளியே போகிறத விட இந்த கோவிலுக்கு வந்தது தாங்க அதிகமாக இருக்கும். இந்த அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த நாலு படிக்கட்டில் தாங்க அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. அதுவும் அந்த மார்னிங் டைம்லையும் ஈவினிங் டைம்லையும் இங்கே அடிக்கக்கூடிய அந்த காற்றும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அமைதியும் வந்து மனசுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். எப்போ இந்த கோவிலுக்கு வந்தாலும் ஒரு பத்து நிமிஷமாச்சு இந்த ஸ்டெப்ஸில் உட்காந்துட்டு தாங்க போவேன். இந்த விளாக் பார்க்கும்போது அதுவும் இந்த ஸ்பாட்டை பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக அந்த மெமரிஸ்லாம் வந்துட்டு போகும்னு எனக்கு தெரியும். வாங்க இன்னும் நிறைய மெமரிஸை பற்றி பேசிக்கிட்டே நம்ம கோவிலை சுற்றி வரலாம். கோவில்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர்களில் காஞ்சிபுரம் ஒரு முக்கியமான ஒரு இடம்னே சொல்லலாங்க. ஏன்னா அவ்வளோ கோவிலுங்க. நீங்கள் காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா திரும்புகிற இடம்லாம் கண்டிப்பாக ஒரு கோவிலை பார்க்க முடியுங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த கோவில்களே ஒரு பெரிய பொழுதுபோக்குனே சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு ரிலாக்ஸான பிளேஸாக இருக்கும். நீங்கள் காஞ்சிபுரம் வந்தால் இந்த அத்திவரதர் கோவிலுக்கு வரக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா காஞ்சி மெயின் பஸ் ஸ்டாண்ட் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து நிறைய ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் கோவிலை பேரை சொன்னாலே போதும், நீங்கள் கோவிலுடைய ஸ்டாப்லேயே வந்து டேரெக்டாக இறங்கிடலாம். ஷேர் ஆட்டோக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க சார்ஜ் பண்ணுவாங்க. நம்ம டெம்பிள் சீரிஸ் vlogல நீங்கள் அடுத்து எந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மெஜாரிட்டியாக வர கோவிலை பற்றி நான் நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். யூஸ்வலாக கோவிலை பற்றின நிறைய vlogsல கோவிலோட ஹிஸ்ட்ரியை பற்றி நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ அதே நான் திருப்பி சொல்லி போர் அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் இந்த கோவிலோட இருக்கக்கூடிய மெமரிஸை பற்றி ஷேர் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு கோவிலை சுற்றி காட்டிகிட்டு இருக்கேன். அப்படி இல்லை உங்களுக்கு கோவிலை பற்றின ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிட்டே கோவில் vlog பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் ஹிஸ்ட்ரின்னு சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு மெமரிஸை கேட்டுக்கிட்டே கோவிலை சுற்றி பார்க்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் மெமரிஸ்ன்னு சொல்லுங்கள். எந்த கமெண்ட் மெஜாரிட்டியாக இருக்கோ நான் அதை பேஸ் பண்ணியே வந்து நெக்ஸ்ட் vlog உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இங்கே இருக்கிற இந்த ஒவ்வொரு துணியும் பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸோட வந்த மெமரிஸ்லாம் வந்து ஞாபகம் வருது. இந்த இடத்துல நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ண டைம் எல்லாமே வந்து ஞாபகத்து வருதுன்னே சொல்லாங்க. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வந்தது இல்லாமல் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் காஞ்சிபுரம் வந்தாலும் அவங்களோடவும் வந்து நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ அந்த மெமரிஸும் வந்து நிறையவே இருக்குது. ஆனால் நிறைய பேர் இப்போ இருக்க பிஸி லைஃப்பில் அவங்களுடைய மெமரிஸை வந்து ரீகலெக்ட் பண்ணவே மறந்துடுறாங்க. இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸான அவங்களுக்கு பிடிச்ச பிளேஸ்க்கெலாம் திரும்பி போய் பார்க்கறதுக்கும் அவங்களுக்கு டைம் இல்லாமல் போகுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹாப்பினஸ்க்காக பெரிய பெரிய விஷயங்களை தேடி தான் போயிட்டுருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கக்கூடிய அந்த ஹாப்பினஸ் ரிலாக்ஸேஷனை வந்து ஃபீல் பண்ண மிஸ் பண்ணிடுறாங்க.
இந்த கோவில்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அழகே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுடைய பழமைன்னே சொல்லலாங்க. ஒவ்வொரு தூணும் அந்த ஒவ்வொரு வாலும் பார்த்தீங்கன்னா அந்த பழமையை வந்து அவ்வளோ அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. நம்ம வரும்போது தாயார் சன்னதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நம்ம கோவிலை சுற்றி வந்துட்டு தாயார் சன்னதி பார்க்கலான்னு வந்துட்டோம். வாங்க இப்போ நம்ம தாயார் சன்னதிக்கு போகலாம். தாயார் சன்னதி வந்தாச்சு. இந்த தாயார் சன்னதியில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு தூணில் ஆஞ்சநேயர் ஒரு உருவம் இருக்கும். இந்த தூணில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்பெஷலாக இங்கே வந்து விளக்கேற்றுவாங்க. தாயார் சன்னதியில் சாமி கும்பிட்டுட்டு பூவும் மஞ்சளும் வாங்கிட்டு வந்தாச்சு. உள்ள ஒரு ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா வெளியவும் வந்து இருக்கக்கூடிய ஒரு தூணில் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். ஸோ அந்த ஆஞ்சநேயருக்கும் வந்து நிறைய பேர் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுவாங்க. ஃபைனலாக நம்ம கோவிலை சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சுங்க. என்னை இவ்வளோ நேரம் பொறுமையாக கூட்டிகிட்டு வந்து என் கூடவே வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் ரொம்பவே thanks சொல்லணும். இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டில் வரும்போது பார்த்த ஆஞ்சநேயர் மாதிரியே இன்னொரு ஒரு ஆஞ்சநேயர் கோவிலும் இருக்குது. ஸோ கோவிலுக்கு வரும்போது நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கக்கூடிய அந்த கோவிலை பற்றியும் நான் இந்த வீடியோலேயே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம நான் சொன்ன இன்னொரு ஒரு அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். கோவிலுக்கு பேக் சைட், அதாவது பின் கோபுரத்து சன்னதியிலே பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும். இங்கே அத்திவரதர் கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலையும் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு பவர்ஃபுல்லான ஆஞ்சநேயர்னே சொல்லலாங்க. எண்ட் ஆஃப் the video வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கோவில்களை பற்றின ஆர்வம் உள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து எந்த கோவிலை பற்றின வீடியோ வேணும்னு எனக்கு கமெண்ட்லேயும் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்கள் ஃபேமிலி ட்ரிப்பையும் பிளான் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Sriji Wings. Bye bye, take care.